வழக்கறிஞர்கள் பாதிக்கும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தினை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றம் முன்பாக மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் வழக்கறிஞர்கள் பாதிக்கும் வகையில் கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களை கண்டித்து நீதிமன்றத்தினை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜுலு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சத்திநாராயணன், முன்னாள் அரசு வழக்கறிஞர் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது வழக்கறிஞர்கள் பாதிக்கும் வகையில் மத்திய அரசு நடைமுறைப்படுத்திய மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களை உடனடியாக திருப்பப் பெற வேண்டியும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் வழக்கறிஞர்களின் எதிர்காலம் பாதிக்கும் வகையில் உள்ள இந்த சட்டத்தினை மத்திய அரசு ரத்து செய்யவில்லை எனில் நாளை நீதிமன்ற பணிகளிலிருந்து வேலை நிறுத்தம் போராட்டம் தொடரும் என தெரிவிக்கப்பட்டது. மத்திய அரசை கண்டித்து நடத்தப்பட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது வழக்கறிஞர் கருணாகரன், துணைத் தலைவர் குமாரசாமி, சமீக் அகமது, முருகன், சரண், மகேஷ் பாபு, சிங்காரம் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
கைவிடு, கைவிடு. மாற்றம் செய்த சட்டங்களை, மாற்றம் செய்த சட்டங்களை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
வழக்கறிஞர் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
வழக்கறிஞர் பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை.
வழக்கறிஞர்.